வேலை போய் சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை இரட்டை வேடம் போடாமல், ஆளுநரிடம் மனு கொடுப்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் மத்திய அரசிடம் அழுத்தம் தந்தால் இந்த ஆட்சி பட்ஜெட் போடுவதற்கு கூட இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டு உங்ககிட்ட இருக்கு, நீ எதுக்கு சாட்டையில அடிச்சுக்கிற? சாட்டையில அடிபட வேண்டிய திமுக காரன், நீ எதுக்கு சாட்டையில அடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க? ஆக இந்த வேலை அண்ணாமலை செய்தாலே போதும், இந்த நாடு அமைதி பூங்காவாக ஆகிவிடும், போதைப் பொருள் கலாச்சாரம் ஒழிக்கப்படும். ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய கரத்தை வலுப்படுத்த இந்த பகுதியில யார் வேட்பாளராக நின்றாலும் அவர்களை ஆதரித்து மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அந்த எடப்பாடியார் அவர்களை அரியணை ஏற்ற வேண்டும் வேண்டும் என்று கூறிக்கொண்டு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற.